வழக்கம் போல் நம்ம அரசியல் டாக்கீஸில் கட்சி ஆஃபீஸ் வாசலில் போய் நின்று அங்கேருந்து வெளியில் வர தொண்டர்கள்ட்ட அந்த கட்சிக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்ற ரகசியத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் நம்ம எந்த கட்சி ஆஃபீஸில் இருக்கணும்னு உங்களுக்கே தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு தொண்டர் வராரு, கேட்டுருவோம். தம்பி தம்பி சொல்லுண்ணா, உள்ளே இருந்தேன்னு வரீங்க? உள்ளே இருந்து உள்ளையா? உள்ள என்ன நடக்குது? அது ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ 14 ஆட்சியரை தூக்கி மாற்றி விட்டாங்கல்ல, இடம் மாற்றினாங்கல்ல, அதுக்கு பின்னாடி 2026க்கான அரசியல் முன்னோட்டம்னு உள்ளே பேசிக்கிட்டோம். அது ஏன் அப்படின்னா, அந்த 14 ஆட்சியர்களும் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் ஆளுங்கட்சிக்கு ஃபேவராகவே வேலை செய்யலை. ஓவர் ஸ்ட்ரிக்ட்டு, வெறியாயிடுச்சு எல்லாருக்கும். தலைவரை இவங்களாம் மாற்றுங்க, இதே ஆளுங்க 2026 நமக்கு இருந்தாங்கன்னா இப்போ ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே போடு எல்லாரையும் மாற்று அப்படின்னு எங்கள் தலைமை எல்லாத்தையும் மாற்றி விட்டுருச்சு. எப்படி நீங்கள் 2 நாள் முன்னாடி செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்களே, இந்த கட்சி 2026க்கான தேர்தலின் பணியை தொடங்கியது அப்படின்னு. அது இதுதான். சரி, ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். அது என்ன திடீர்னு ராமர் மேலே உங்களுக்கு அவ்வளவு பாசம் வந்துருச்சு? ராமர் மாதிரி தான் இருக்கும், ராமர் தான் பெரியார், அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன சமாச்சாரம்? ஆமாங்க, கலைஞர் பெரியார் அண்ணாவுக்கு முன்னோடி ராமர். ஆமா. ஓஹோ, அப்போ அது என்ன?
ஆனால் நீ சொல்லுகிற கடவுள் இந்த கடவுள் என்றால், இதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்றால், இதுதான் பாரத மாதாக்கு ஜி என்றால், அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. அப்ப 4 பேரா சந்த அண்ணன் தம்பி பிறந்து ஒரு குறவரை, ஒரு வேட்டுவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.
அப்படிலாம் இல்லை, அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு, அங்கே பாருங்க.
திராவிட மாடல் கொள்கையிலே கம்பன் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருந்தார், எந்த அளவுக்கு உடன்பட்டிருந்தார், சமரசப்படுத்தியிருந்தார் என்பதைத்தான் நான் அங்கே குறிப்பிட்டேன். சமத்துவம், சமூக நீதி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம். அதைத்தான் சொன்னேன். குகனோடு சேர்ந்து ஐவரானோம், சுக்கிரனோடு சேர்ந்து அறுவரானோம், விபீடனோடு சேர்ந்து எழுவரானோம் என்று எல்லோரையும் தன்னோடு இணைத்துக் கொள்ளுகின்ற அந்த சகோதர பார்வையோடு இல்லாமல் நாங்கள் எல்லோருமே தசரதனுடைய குழந்தைகள் என்று சொல்லுகிற பொழுது.
எப்படி? அப்போ இது என்ன?
ராமர் ஒருத்தர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு புரட்சி கட்சியதாகவோ சரித்திரம் இல்லை. இருக்கா? அது தப்பு என்ன?
சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு. இந்த துணை முதலமைச்சர் பொறுப்பு உங்கள் சின்னவருக்கு தான் கொடுக்க போகிறதா பேசிக்கிறீங்க போல. அதெல்லாம் வெறும் வதந்திங்க, அதெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க அப்படின்னு எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு. ஆனால் எங்கள் தலைவர் இன்னொன்று சொன்னார், எங்கள் தலைமை என்ன பொறுப்பு கொடுத்தாலும் நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுப்பேன் அப்படின்னு. அது இதுக்கு அடி போடுறதான், ஆனால் வதந்தினும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் சீனியர் அமைச்சர் அந்த இவர் இந்த பக்கம் இருக்கார்ல வட மாவட்டத்தில், அவர் வந்து துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுத்தா யாராவது வாங்காமல் இருப்பாங்களான்னு ஒரு புகைச்சலை கிளப்பி விட்டார். அது ஒரு மாதிரி அலசல் புலசலாக அப்படியே போய்கிட்டு இருக்குது. ஓ, அப்போ அமைச்சர் துரை அவருக்கா? ஆமாங்க, கட்சியில் சீனியர்ன்ற அடிப்படையில் நியாயமாக அவருக்கு தான் கொடுக்கணும். அப்படி ஒரு டாக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை சாதகமாக படுத்திக்கிட்டே நம்ம அந்த மாம்பழங்கட்சி அவர் இருக்கார்ல, அவர் ஒன்று பற்றி விட்டார். இது வரைக்கும் இந்த ஆளுங்கட்சியில் எம்எல்ஏவோட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 17% எங்கள் சமூகத்து ஆளுங்க தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 அமைச்சர் தான். நியாயமாக பார்த்தா 6 அமைச்சர் கொடுக்கணும். அதுலேயும் முக்கியமாக வந்து கட்சியில் கூட பெரிய பொறுப்பில் யாருமே இல்லை. எங்கள் சமூகத்தை சேர்ந்த அந்த துரை அவர் மட்டும் தான் இருக்கார். ஆனால் அவர் பேருக்கு தான் இருக்கார். அவருக்கே தெரியாமல் அவர் லெட்டர் பேட் ரிலீஸ் ஆகுது. அவர் இப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு நியாயமாக கொடுங்கன்னு அவர் ஒரு பக்கம் சொல்ல, அப்புறம் இந்த இலகஜி ஒரு பாக்ஸர் ஜெயா அவர் ஒரு பக்கம் சீனியருக்கு தான் நியாயமாக கொடுக்கணும், அவர் கொடுங்க, ஏன் அவர் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு அவர் ஒரு பக்கம் ஆதரவாக பேச, அந்த பொதுச் செயலாளர் கிடப்ஸு அவரும் வந்து துரைக்கு தான் கொடுக்கணும், அவர் பாவம் அவர் ஆதரவு கொடுங்க, அவர் சீனியர் அவரே ஒரு புகைச்சலை கிளப்பி விட, அப்படியே கட்சிக்குள்ளே இது ஒரு பெரிய தலைவலியாக வந்து விழ அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ இதை கொடுக்கலாமா வேணாமா அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்புறம் ஏதோ ரகசியமாக 2 பிளான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களாமே, உளவுத்துறையில தகவல் வந்திருக்கு, அது என்ன 2 பிளானு? அதுவா, ரகசியமாக சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. போன வருஷம் மழை வெள்ளம் வந்ததுனால இந்த ஃபார்முலா ரேஸை நடத்தாமல் நிறுத்துனாங்க தெரியுமா? பல கோடியெல்லாம் செலவு பண்ணி ரோட்டெல்லாம் போட்டு அதை மறுபடியும் சென்னையில் நடத்த போகிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது வேகமாக. எப்படியும் கூடிய சீக்கிரத்தில் அந்த ஃபார்முலா ரேஸை நடத்திடுவாங்க. அப்போ எங்களுக்கு ஒரே குதூகலமாக இருக்கும். அநேகமாக அந்த ரேஸ் நடக்கிற விழாவில் தான் துணை முதல்வர் அறிவிச்சாலும் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு மேட்ரு. இன்னொரு மேட்ரு கேட்டிங்கல்ல, இந்த EB 3வது முறையாக சிறிய அளவில் ஏற்றி விட்டுருக்கோம்ல, அதே மாதிரி போக்குவரத்துறையும் நட்டத்தில் போய்கிட்டு இருக்குது. ஓட்ட வருஷம் பஸ்ஸாக இருக்குது, புது பஸ்ஸாக வாங்கணும் அப்படி இப்படின்னு ஒரே புலம்பல் ஓடிக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு சம்பள வாக்கியெல்லாம் இருக்காமா. அதையெல்லாம் சரி பண்ணணுன்னா நம்ம வந்து போக்குவரத்துலையும் டிக்கெட் விலை ஏற்றி விடுவோம் அப்படின்னு ஒரு டாக்கு ஓடிக்கிட்டு இருக்கு கோட்டைக்குள்ளே. இப்போ ஏற்றுனா சரியா இருக்குமா, மறுபடியும் மக்கள் காண்டாயிருவாங்களான்னு தெரில. அதை பற்றிலாம் கவலை இல்லை, ஏற்றி விடுங்க, நமக்கு அரசாங்கம் நடத்தணுன்றதுலையும் தலைமை முடிவு எடுத்துருச்சாமா. இருக்குதே கேட்கும் போதே. ரைட்ரா ரைட்டு, ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டிங்கல்ல. சரி மக்களே, நம்ம அடுத்த கட்சி ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம். அடுத்ததான் நம்ம எந்த கட்சி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் நீங்களே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதோ அந்த தொண்டர் ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்போம். தம்பி தம்பி, இந்த கன்னியாகுமரியில் ஏதோ உங்கள் கட்சி சம்மந்தமாக ஏதோ புகைச்சலாக இருக்காமே, என்ன காரணம் என்ன? ஆமாங்க, சின்ன புகைச்சல் இல்லை, பெரிய புகைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா 2 வருஷ உழைப்பு மோசமாக போயிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னார் முக்கியமான ஆள், மத்திய அமைச்சராக இருந்தவர். இந்த வாட்டியும் நின்று மத்திய அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு கனவோடு நின்னார். 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கிளை அமைப்புகள்லேருந்து கட்சி ஆளுங்கள்லேருந்து எல்லாரையும் சேர்ந்து தீவிரமான வேலைகள்ல இறங்கி கடக்கோடி வரைக்கும் இறங்கி வேலைலாம் செஞ்சு பயங்கரமான வேலைகள்லாம் செஞ்சாருங்க. இதுக்கு வந்து மாவட்ட தலைவராக அந்த தர்மதுரையா துர்முதுரையா அவரெல்லாம் போட்டாங்க. இவ்வளோ வேலை செஞ்சும் தோல்வி தோல்வி.
அதனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாவட்ட தலைவர் துரை தர்மதுரை அவர் தான் அப்படின்னு ஒரு கட்சியுள்ள எல்லாரும் கீழே இருக்கவங்களாம் பேச, அவர் தூக்கியே ஆகணும், அவரோட வேலை ஒழுங்காக இருந்திருந்துச்சா இந்நேரம் ஜெயிச்சிருந்திருப்போம், அதனால தானே இப்படி மோசமாக போயிருக்கோம் அப்படி இப்படின்னு பேசி அவங்க ஒரு மாதிரி கிளாஸாக போயிட்டுருக்கு. அதனால அந்த மாவட்ட தலைவரை அந்த இடத்துல இருந்து தூக்குறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இங்கே கன்னியாகுமரியில் ஒரே புகைச்சலாக இருக்குது. அப்புறம் இந்த மலை உங்கள் தலைவர் மறுபடியும் சீனியர்லாம் மதிக்கிறது இல்லையா, அதுலேயும் மெயினாக டெல்லியில் இருக்க ஒரு சீனியரோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கே போகலையா ஏதோ பேசிக்கிறாங்க, அது உண்மையா? அது என்ன விவகாரம்? அதாவது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதியோட வீட்டு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பேதமின்றி எல்லாரும் ஒன்று அப்படியே சந்தோஷமாக அந்த வீட்டு நிகழ்ச்சியில் இருப்பாங்க. கொள்கை வேற பர்சனல் வேற அப்படின்னு சொல்லி ஒன்றா இருப்பாங்க. அப்படிதான் முன்னாள் அந்த துணை குடியரசுத் தலைவர் அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் நான் வெங்கையா அவர் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்னையோட எம்பி கலாநிதி அவருலாம் போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த இலை கட்சியில் இருக்கக்கூடிய 2-3 முக்கியமான நிர்வாகி போயிருக்காங்க. ஆனால் சொந்த கட்சியான இந்த பூக்கட்சி நம்ம கட்சி இதுலேருந்து எல்லாருமே போகணுமா இல்லையா? அதுவும் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா மாநில தலைவர் முன்னாடி இருக்கணுமா இல்லையா? அவரே போகாமல் வேலையை காமிச்சிட்டாரு சீனியர் வீட்டுக்கு. அது அன்னைக்குன்னு பார்த்து வேற ஒரு நிகழ்ச்சிக்கு வச்சிட்டாரு. அதனால கொஞ்சம் புகைச்சலில் இருக்கிறாங்க. என்னப்பா இது சீனியர் வீட்டு நிகழ்ச்சிக்கு வரமாட்டாரா, சீனியரை மதிக்க மாட்டாரா, இதே மாதிரி பண்ணிக்கே இருக்காரு, இது என்னதான் தேவையில்லாத வேலை அப்படியெல்லாம் போய்க்கே இருக்கும்போது இது நம்ம அக்காக்கே கோவம் வந்து சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கோவையில் அந்த அக்கா என்ன கிழிச்சிட்டீங்க நீங்கள்லாம் அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் ஓட்டம் வாங்கிட்டேன்னு பேசிட்டீங்க, அதெல்லாம் தேவையில்லாத பேச்சுன்னு இன்டெரக்டாக மலையவே பேசிட்டாங்க. இப்போ மாநிலத்துலேயும் அந்த கிளாஷ் ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஓகே தம்பி, ஓகே, போதும் போதும். நம்ம வந்து இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தம்பிகள் கட்சிக்கு தான் போக போகிறோம். அங்கே நடக்கிற பல விஷயம் இல்லை வேண்டாம், அங்கே எதுக்கு போக வேணாம்னா அங்கே நடக்கிறதா நமக்கு ஆடியோவாக வெளியே வந்துருதுல, அதனால் அங்கே போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம நாளைக்கு வேற ஒரு கட்சி ஆஃபீஸில் சந்திப்போம்.